நான் ஒரு மிக முக்கியமான மனிதனை உனக்கு அறிமுகம் செய்து விட்டு போகிறேன். என்னுடைய மிக நெருங்கிய என்னுடைய குடும்ப நண்பர் பீர் முகமது. அவர் மலேசியாவில் ரோட் கான்ட்ராக்டர். அவர் ஆஸ்திரேலியாவுக்கு ரோட் கான்ட்ராக்டருக்காக போயிருக்கிறார். அந்த கான்ட்ராக்ட் அவருக்கு கிடைச்சிருக்கு, போயிருக்கிறாருங்க. அவர் தன் பயண கட்டுரைகள்ல என்னுடைய பதிப்பகத்துல தான் பதிப்பிச்சார். அதுல அவர் எழுதின அந்த கட்டுரையை உனக்கு சொல்றேன். என்ன துணிச்சல் இது! இந்த துணிச்சல் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். போதும் என்று உட்காருவதுதான் மரணம். இல்லை நான் தோற்றேன் என்று சொல்லுவதுதான் தோல்வி. இது என்னுடைய அடுத்த களத்திற்கான ஒரு வாய்ப்பு என்று எழுந்து நிற்கின்றவர்கள் உலகத்திற்கு தலைமை வகுக்கிறார்கள். ஒருத்தன் இப்படி டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவருக்கு 3 மணிக்கு வரக்கூடிய வண்டி வரல. 4 மணி ஆகுது, 5 மணி ஆகுது, வரல. 6 மணி ஆகுது, ரோடெல்லாம் சைலண்ட் ஆயிடுச்சு. இனிமேல் வண்டி வராது. என்ன செய்யறதுன்னு தெரியலீங்க. போன் வசதியும் இல்ல. இன்று இரவு இங்கே தங்குவதற்கு எந்த போர்வையும் இல்ல. குளிர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தூரத்துல ஒரு ஜீப் வந்திருக்குங்க. அவர் எழுதுறார், பீர் முகமது எழுதுறார், வாழ்க்கையின் அனுபவத்தை எழுதுகிறார். ஒரு ஜீப் மெதுவா வருது, இப்படி ஆடி ஆடி வருது ஜீப். கையை காட்டுறாருங்க, நிக்குது ஜீப். ஐயா நான் மலேசியால இருந்து வந்திருக்கேன், நீங்க? நான் ஆஸ்திரேலியன், என்ன விஷயம்னு கேட்டிருக்காரு. எனக்கு போறதுக்கு வழி தெரியலங்கய்யா, இங்கிருந்து 5 கிலோமீட்டர் போகணும், எனக்கு தெரியல, வழி தெரிய மாட்டேங்குது, என்னை கூட்டிட்டு போய் விடுறீங்களா? அவர் சொன்னாராம், நான் ரொம்ப அவசரமா வேற இடத்துக்கு போறேன்யா, என்னால 5 கிலோமீட்டர் போயிட்டு மறுபடியும் திருப்பி வந்தா 15 கிலோமீட்டர் ஆயிடும், என்னால வர முடியாதுன்னு நினைக்கிறேன். இல்லையா, நீங்க என்னை விட்டுட்டு போனீங்கன்னா நான் இறந்துருவேன், என்னை எப்படியாவது கூட்டிட்டு போயிருங்க. சரி உட்காருங்கன்ட்டாராங்க. அவர் கொண்டு போய் 5 கிலோமீட்டர் தாண்டி அவருடைய ஜாகையில விட்டுட்டு வண்டியை யூட்டன் போட்டிருக்காருங்க. அவர் போர்த்தி கொண்டிருந்த போர்வை விலகி இருக்கு. அவர் லெப்ட் ஹேண்ட்ல தான் டிரைவ் பண்ணியிருக்கார். போர்த்தி கொண்டிருக்கிற போர்வை விலகுது. அப்போதான் பாக்குறாங்க, இந்த கையில கை இருக்கிற இடத்துல பள்ளம். அந்த பள்ளத்துல முழுக்க ப்ளீட் ஆயிருக்கு. அப்ப இறங்கும் போது இப்படி எட்டி பார்த்திருக்காரு, மடியில அவர் கை கிடக்குதுங்க. ஒரு ஆக்சிடென்ட்ல கை இழந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கிறாங்க அந்த மனுஷன். ஒரு ராணுவ வீரன். போயிட்டு இருக்கும் போது வழியில நிறுத்தி இன்னொருவனுக்காக கொண்டு போய் ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு போனான் பாருங்க, அவன் வீரன். அதுக்கு பேருதான் வீரம். யாரையோ கொல்லுவதல்ல வீரம். தன் வலியை சகித்துக் கொண்டு அடுத்தவர்களுடைய வாழ்க்கைக்காக ஒரு வினாடி சிந்திக்கிறவன் வீரன். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக தன் முனைப்போடு செயல்படுவன் அல்ல. இந்த உலகத்தில் அந்த முயற்சியினால், அந்த வெற்றியினால் மற்றவர்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடக்கிறதா?